இந்திய அரசியலமைப்பின் Article இருபது என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஒரு மனிதன் மீது குற்றம் சாட்டப்படும் போது அவரது உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை Article இருபது கூறுகிறது. Article இருபது உட்பிரிவு ஒன்று (Ex post facto law) தடுப்பு. ஒரு குற்றம் நடக்கும் போது அந்த சட்டம் இருந்தால்தான் அதை அடிப்படையாக கொண்டு தண்டனை கொடுக்க முடியும். ஒரு எளிய விளக்கம்: ஒரு செயல் செய்தபோது சட்டப்படி அது குற்றமில்லை என்றால், பின்னர் புதிய சட்டத்தில் அதை குற்றமாக்கி தண்டனை தரக்கூடாது. உதாரணம்: இரண்டாயிரத்தி இருபதில் ஒரு செயல் செய்தீர்கள், ஆனால் இரண்டாயிரத்தி இரண்டில் அது புதிய சட்டத்தின் வழியாக குற்றமாக மாறியது என்றால், இரண்டாயிரத்தி இருபதில் செய்ததை தண்டிக்க முடியாது. Article இருபது உட்பிரிவு இரண்டு இரட்டைத் தண்டனை (Double jeo pardy) இல்லை என்று சொல்கிறது. ஒரே குற்றத்துக்காக ஒரு முறை தண்டனை பெற்ற பிறகு மீண்டும் அதே குற்றத்துக்காக தண்டிக்க முடியாது. உதாரணம்: உங்கள் மீது திருட்டு வழக்கு நடந்தது, நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது. அதே திருட்டுக்காக மீண்டும் வழக்கு பதிவு செய்ய முடியாது. Article இருபது உட்பிரிவு மூன்று தன்னை தானே சாட்சி அளிக்க முடியாது செல்ஃப் இன்கிரிமினேஷன் என்று சொல்கிறது. ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டால் அவர் தன்னை தானே எதிராக சாட்சி அளிக்க முயற்சி செய்யப்படக்கூடாது. எளிய விளக்கம்: உங்கள் மீது வழக்கு நடந்தால் நீங்கள்தான் செய்தீர்களா என்று வற்புறுத்தி உங்கள் வாயிலாகவே ஒப்புக்கொள்ள வைக்க முடியாது. இறுதியாக, ஒருவரை பழைய சட்டத்தில் குற்றம் செய்தது போல தண்டிக்கக்கூடாது. ஒரே குற்றத்திற்கு இருமுறை தண்டிக்கக்கூடாது. குற்றவாளியை தன்னை தானே எதிராக சாட்சி அளிக்க வைக்கக்கூடாது என்று Article இருபது சொல்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.